Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 8020 ரூபா. வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா 108 ரூபா. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா விலை அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான் பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு 8020 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இன்னும் சில தினங்கள்ல 8200, 8300, 8500 கூட எட்டலாம். மார்ச் 2025 முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு 8500 ரூபா வரைக்கும் வரலாம். வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு 110 ரூபா வரைக்கும் வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இந்த வருஷம் முடியும் போது டிசம்பர் 2025 இந்த வருஷம் முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்திகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளியும் ஒரு கிராமோட ரேட்டு டிசம்பர் 2025 இந்த வருஷம் முடியும் போது 120 ரூபா வரைக்கும் வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்க விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இன்னைக்கு 8020 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு ரேட்டு குறையுதுன்னா 8000 குறையுமே தவிர டக்குன்னு 7500க்கோ 7600க்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதே நேரத்துல நாளைக்கு விலை அதிகரிக்குதுன்னா இன்னைக்கு 8020 ரூபா இருக்குது, நாளைக்கு 8060, 8100 கூட வரலாம் ஒரு கிராமோட ரேட்டு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னும் 5 வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா கிராம் ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே டபுள் மடங்கு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு 8000 ரூபாய் இருக்கு ஒரு கிராமோட ரேட்டு. இன்னும் 5 வருஷம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு 16,000 ரூபாய் கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த நேரத்துல நீங்க தங்கத்தின் மீதான முதலீடு, வெள்ளியின் மீதான முதலீடு அதிகரிக்கிறது சரியான தருணம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தான் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது.
விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் ஒரு சில பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல விருதுநகர், ராஜபாளையம், திருவண்ணாமலை பகுதிகளில் தங்கம் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில அறிக்கைகளை வந்து நீங்க இந்த 2-3 நாட்களா நியூஸ் பேப்பர்ல நீங்க பார்த்திருப்பீங்க. அதுக்கு மத்திய அரசாங்கம் அனுமதி கொடுத்து தங்கத்தை வெட்டி எடுப்பாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. உண்மையிலேயே அந்த பகுதிகளில் தங்கம் இருக்கா அப்படிங்கிறதும் தெரியல. ஏன்னா ஒரு ஆய்வுக்கூறுல ஒரு அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு தெரியல. இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து பாத்தீங்கன்னா கோலார் தங்க சுரங்கம் கர்நாடக மாநிலத்துல வந்து KGF அங்கதான் தங்கத்தெல்லாம் வெட்டி எடுத்தாங்க. ஆனா இப்போ கடந்த பல வருடங்களா வந்து பாத்தீங்கன்னா அங்க தங்கத்தை வெட்டி எடுக்கிறதே நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கத்தை வெட்டி எடுத்து தங்கம் வர வருமானத்தை விட செலவு அதிகமாகுது அப்படிங்கிறதுனால நிறுத்திட்டாங்க. அது வந்து நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படிங்கும்போது இப்ப இன்னும் சில மாதங்கள்ல வந்து தமிழ்நாட்டுல தங்கத்தை வெட்டி எடுப்பாங்களா இல்ல அந்த செய்தி உண்மையா பொய்யா அப்படிங்கிறது சில நாட்கள் கழிச்சுதான் தெரியும். இது வந்து ஒரு கூடுதல் இன்ஃபர்மேஷனா தான் உங்களுக்கு சொல்ல வரேன். ஏன்னா விலை உயர்வு கண்டிப்பா இருக்கு, வெள்ளியும் உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு, தங்கமும் விலை உயரக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்கு. நீங்க தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரிப்பது இந்த நேரத்துல ரொம்பவே நல்லது. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கத்தை பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916ஆ ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம், சாரி இது திரை விமர்சனம் கிடையாது, இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.